1 கிலோ சிக்கனை விட அதிக புரதம் கொண்ட பயிறு வகைகள், விதைகள் என்னென்ன தெரியுமா? புரதம் என்றாலே chicken தான் நினைவுக்கு வரும். ஆனால் சைவ உணவில் புரதமும் நார்ச்சத்தும் நிறைந்த உணவுகள் உள்ளன. பருப்பு வகைகளை வேகவைத்து அல்லது கறி வடிவில் சாப்பிடலாம். இதை சாலட்களிலும் சாம்பார், புலாவ் சாதத்திலும் கலந்து சாப்பிடலாம். சுவையாக இருக்கும். பெரும்பாலான பயிறு வகைகள், பருப்பு வகைகள் மற்றும் விதைகளில் ஆகியவற்றில் சிக்கனை விட அதிக புரதம் உள்ளது. பருப்பு வகைகளில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன, குறிப்பாக வைட்டமின் B12 உள்ளது. புரதம் தசைகளை வலிமையாக்கி இரத்த அணுக்களை உற்பத்தி செய்ய உதவும். இது முழங்கால் வலியை குறைக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பருப்பு மற்றும் பயிறு வகைகளில் அதிக நார்ச்சத்து உள்ளது. சிக்கனில் புரதம் மட்டுமே இருப்பதால் நார்ச்சத்து கிடைக்காது. ஆனால் பயிறு வகைகளில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனையில் இருந்து விடுபட உதவும். துவரை, பாசிப்பருப்பு, பச்சை பயிறு ஆகியவை தினமும் சமச்சீர் உணவை சாப்பிட உதவுகின்றன.